அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது. இன்னொரு இனத்தால் அது முடியும் என்றால் ஏன் எங்களால் முடியாது என்ற முன்வைத்து இருபது மில்லியன் காசை வச்சு கொண்டு இதை செய்ய முடியாது.
So Canada, Germany, Swiss, France போனது இப்ப எங்கட மண் யாழ்ப்பாணத்தில் நடக்க போகுது.
எனது மண்ணிலே நான் பிறந்த மண், தாய்மண். அதே மாதிரி ரெண்டாவது வருடம் பிரான்சுக்கு போகும்போது முப்பத்தி மூன்று கேட்டகரிஸ் வித்தியாசமான பெண்களுக்கான, குழந்தைகளுக்கான, வயது பருவர்களுக்கான. நான் என்றது இல்லை, உண்மையில நாங்கள் என்றதுதான் அது சரியான பதில். இங்கே உள்ள வீரர்கள் அதி சிறப்பான சிறந்த வீரர்களாக காணப்படுகிறார்கள். கனடா நேஷனல் டீமுக்குள்ள உள்ளிட்ட வரலாறு எல்லாம் இருக்கின்றது.
சுவிட்சர்லாந்துல இருந்து எங்களுடைய ஒரு தமிழன்,
இதில் விளையாடக்கூடிய அனைவரும் தமிழர்கள். ஏன் எங்களுக்கு அது ஏன் முடியாது என்றுதான் என்னுடைய எண்ணமாயிருந்து, எங்களை தமிழர்கள் வந்து ஒற்றுமையில் என்றது வந்து பொதுவாக எங்களுக்குள்ளேயே அது தெரிந்த விடயம்தான். என்னை என்னை நினைத்துத்தான் சொல்கிறேன். அரசியல் கடந்து விளையாட்டின் ஊடாக எல்லாரையும் ஒன்றிணைக்கலாம் என்ற அந்த அந்த நம்பிக்கை
எங்களோட எங்களுடைய ஒரு தமிழ் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு வசதி கட்டாயமா கிடைக்கும்
நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து நடைபெற்ற அந்த போட்டி, அதன் பிற்பாடு பிரான்ஸ்லேயும், அதன் பிற்பாடு யூகேயிலேயும், அதன் பிற்பாடு ஜெர்மனி, கனடா, டென்மார்க். அதில் கோல்ட் கேட்டகரி தான் ஒரு சர்வதேச தரத்தில் நடக்கிற விளையாட்டை நீங்கள் எப்படி பார்ப்பீர்களோ அதே மாதிரி இருக்கும் என்றதை நான் உங்களுக்கு சுவராக சொல்லலாம்.
சொல்லலாம். அந்த போட்டிக்கு வர்றதுக்குரிய மக்கள் இருப்பாங்க, அவங்க நாங்க எப்படி இலவசமா உள்ள கூப்பிடுறோமா, இல்லாட்டி டிக்கெட் எதுவும் கட்டணுமா, என்ன மாதிரி?
நான் ஒரு காரணமே ஒழிய, ஆனால் தனி ஒரு ஆளால் இது சாத்தியம் இல்லை என்று.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் எங்களுடைய ஒரு ஈழத்தமிழர் சுவிட்சர்லாந்துல வாழக்கூடிய ஒரு அண்ணா இலங்கைக்கு வந்திருக்காரு. Canada, London, America, France, Germany அப்படின்னு சொல்லப்படுற பல நாடுகள்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியை நம்மளுடைய தமிழ் மண்ணில், அதாவது அவர் பிறந்த தமிழ் மண்ணில் செய்யணும் அப்படின்ற ஆசையோட யாழ்ப்பாணத்து மண்ணில் இந்த மாச கடைசியில ஒரு நிகழ்ச்சியை ரெடி பண்ணியிருக்காரு. இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் வரப்போறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்றதையும், அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை அவர் ஏன் செய்யறாரு அப்படின்றதையும், எங்களுடைய யாழ்ப்பாண மண்ணில் இது நடக்கிறதுனால அவருக்கு எவ்வளவு சந்தோஷம் அப்படின்றதையும் பல விஷயங்களை உள்ளடக்கின ஒரு காணொலியாக தான் இந்த விஷயம் இருக்க போகுது. ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவரோட ஒரு கலந்துரையாடல், என்ன நிகழ்ச்சி நடக்க போகுது, எங்க நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் அதில் இருக்க போகுது, எங்கெங்க இருந்தெல்லாம் வந்து வெளிநாட்டுல இருந்து ஆட்கள்லாம் வராங்க அப்படின்ற பல விஷயங்கள் உள்ளடக்கின ஒரு காணொலி அந்த காணொலி இருக்க போது. நீங்க என்னோட சேனலுக்கு முதல் முதலா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, அந்த ஈழத்தமிழோட ஆசை என்ன, அது எப்படி இங்க நிறைவேற போகுது, எங்களுடைய யாழ் மண்ணில் இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்க போகுது அப்படின்றத முழுமையா பார்த்துட்டு வந்துடலாம். அங்கிள் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
கந்தையா சிங்கம்.
என்றது என்ற பெயர்.
உங்களுடைய பேர். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
சுவிட்சர்லாந்தில் இருந்து வந்திருக்கின்றேன்.
இங்க வந்திருக்கிறீங்க. உங்களோட சொந்த இடம்?
என் சொந்த இடம், நான் பிறந்தது வந்து பளை முகமாலை என்று சொல்லப்படுற அந்த கிராமம். வளர்ந்தது படித்தது சாவகச்சேரி இந்து கல்லூரியிலே கல்வியை கண்டு, அதன் பிற்பாடு வவுனியாவிலே ஐந்து வருடங்கள் நீர்ப்பாசன இலாகாவிலே சேவை புரிந்துவிட்டு அகதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு புறப்பட்டு திரும்பவும் வந்திருக்கின்றேன்.
சுவிட்சர்லாந்துல இருந்து எங்களுடைய ஒரு தமிழன் இலங்கைக்கு ஒரு கனநாள் கனவு, நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றதுக்காக வந்திருக்கீங்க போல இருக்கு. சொல்லுங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். முக்கியமாக இந்த முறை நான் வர்றதுக்கான காரணம் உலகத்தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையினுடைய ஒன்பதாவது பூப்பந்தாட்ட உலக சுற்று போட்டி யாழ்ப்பாணத்திலே நடைபெற இருக்கிறது. சுவிட்சர்லாண்டிலே நான் நினைக்கிறேன் முப்பத்தி ஒன்பது வருடங்கள் சுவிட்சர்லாந்திலே வாழ்ந்து வருகிறேன். எனது மண்ணிலே நான் பிறந்த மண் எங்கள் தாய்மண். இங்கே செய்ய வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசை, இன்று நேற்று இல்லை, அது ஒரு கனவு. ஆனால் அதற்கான அரசியல் சூழல் உங்களுக்கு தெரியும் என்ன, அது இங்கே சாத்தியமாக இருக்கவில்லை. அந்த அடிப்படையிலே நாங்கள் அதை எதிர்பார்த்து காத்திருந்தோம். இந்த முறை அரசியல் சூழல் ஒரு சாதாரணமாக இருப்பதாக நாங்கள் நம்பிக்கொண்டு இது இந்த முயற்சியை செய்தோம்.
இப்ப சாதாரணமாக அங்கிள், இப்ப நீங்க சொன்ன மாதிரி டபிள்யூ டி பி எஃப், அதாவது world Tamil federation, right, okay.
Badminton federation
இந்த இதை வந்து எப்ப ஆரம்பிச்ச நீங்க? எவ்வளவு வருட காலமா இப்ப இது இயங்கி கொண்டிருக்கு?
ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து நாட்டிலே இதை ஆரம்பிக்கும் போது பல சீத்தவர்களும் உண்டு நிச்சயமாக. ஆனால் எனக்கு தெரியும் இது இந்த தேவை இருப்பதாக நான் அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது. அது உண்மையிலே வியாபிச்சு இது உலக அளவிலே ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக அல்லது ஒரு உலக தமிழர்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையான ஒரு விளையாட்டு பேட்மிண்டன் எல்லாருக்கும் தெரியும். பல பேரை சர்வதேசத்திலே உருவாக்கி இருக்கிறதுன்றதிலே எனக்கும் மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம்.
சந்தோஷம். என்ன காரணத்துக்காக நீங்க இந்த இதை சம்மேளனம் இல்லாட்டி உங்களுடைய ஃபெடரேஷன் என்னத்துக்காக ஆரம்பிச்சீங்க?
உண்மையிலே உங்களுக்கு தெரியும், எங்களை தமிழர்கள் வந்து ஒற்றுமையில் என்றது வந்து பொதுவாக எங்களுக்குள்ளேயே அது தெரிந்த விடயம்தான். என்னை என்னை நினைத்து தான் சொல்கிறேன். ஆனால் இவர்களை எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் என்றால் அந்த ஸ்போர்ட்ஸ் ஒன்றுதான் அதுக்கு வழி என்றது என்ற த சரியான நம்பிக்கை. அந்த அடிப்படையிலே தான் எனக்கு தெரிந்தது தெரிந்த பகுதி பேட்மிண்டன்.
பேட்மிண்டன்.
அப்போ பேட்மிண்டன் ஊடாக இதை நான் உருவாக்கலாம் அரசியல் கடந்து ஸ்போர்ட்ஸுக்கு ஊடாக, விளையாட்டின் ஊடாக எல்லாரையும் ஒன்றிணைக்கலாம் என்ற அந்த அந்த நம்பிக்கை இருந்தது. எவ்வளவு சாத்தியம் என்று எனக்கு உண்மையிலே தெரிந்திருக்காட்டும் எனக்கு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே உண்மையிலே அது இப்போ யதார்த்தமாக இருக்கிறது என்றுதான் உண்மை.
என்ன சொல்ற, உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளை வந்து எத்தனை வருடமா நடத்தி கொண்டு வாரீங்க?
அதான் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து நடைபெற்ற அந்த போட்டி, அதன் பிற்பாடு பிரான்ஸ்லேயும், அதன் பிறகு யூகேயிலையும், அதன் பிறகு ஜெர்மனி, கனடா, டென்மார்க், நோர்வே
இப்ப எங்களுடைய தமிழர்கள் அதிகமா வாழக்கூடிய எல்லா நாட்டிலையுமே நடத்தி இருக்கிறீங்க.
எல்லா நாட்டிலேயும் நடத்தியிருக்கின்றோம்.
அப்ப எங்க நாட்டுல மட்டும் நடக்காம இருந்தது
ஓ அதற்கு காரணம் நாங்கள் அல்ல, இங்கே உள்ள சூழ்நிலை.
சூழல்.
அது உண்மையிலே இங்கே அந்த சூழலில் தற்போது இருக்கிறதாக நான் நம்ப நம்பித்தான் இந்த முயற்சியை செய்தோம். இன்னும் ஒரு இரண்டு வாரங்கள் இருக்கின்றன. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பெறுபேறு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
நீங்க இப்ப சொன்னீங்க, நாங்க வந்து இப்ப கனடா, ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து அப்படின்னு நிறைய நாடுகள்ல எங்க தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில வச்சிருக்கோம். இந்த போட்டி தமிழர்களுக்கு மட்டும் நடக்கிற ஒரு போட்டியா இல்லாட்டி என்ன மாதிரி இந்த போட்டி நீங்க செய்யறது?
உண்மையிலே எங்க உங்களுக்கு தெரியும், எங்களோட இனம் ஒரு ஹொபி அல்லது தங்களுக்கான பொழுதுபோக்களை இல்லாத இனமாக நான் துணிந்து அதை சொல்லலாம் இருக்கிறதாக நான் கருதுகிறேன். உண்மையாக இந்த இந்த விளையாட்டை பொறுத்தளவில் கணவனும் மனைவியும், அப்பாவும் பிள்ளையும், மகளும் அப்பாவும் இப்படியாக ஒரு குடும்பமாக விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. காலநிலை எந்த காலநிலையும் நாங்கள் விளையாடலாம். ஏன்னு சொன்னால் அது ஒரு இன்டோர் கேம் என உள்ளரங்கத்திலே நடைபெற ஒரு விளையாட்டு. அப்போ அது வந்து எங்களுடைய ஆக்களிலே குறைவாக அந்த ஹோபி காணப்பட்டது. ஏன்னா இலங்கையை பொறுத்தளவிலே முக்கியமாக நான் அதைத்தான் கூடுதலாக இலங்கையிலே இதை கொண்டு வர வேண்டும். அதாவது எங்களுடைய எல்லா நா இடங்கள்லேயும் நாங்கள் இதை வேறு வேறு நாடுகளிலே இந்த உலகக்கிண்ணம் நடைபெற்றாலும் இலங்கையிலே ஒரு கிளையை உருவாக்கி அந்த கிளையினூடாக இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இந்த போட்டிகளை ஊக்குவித்து அதுக்கான வடக்கு கிழக்கு ரீதியாக இந்த போட்டியை நடத்தி தான் வந்திருக்கின்றோம். அதனூடாக இங்கே பிள்ளைகளை நிச்சயமாக முக்கியமாக இலங்கையிலே பிள்ளைகள், இளம் பிள்ளைகளை வேற திசை, பிழையான திசைகளுக்கு போகாமல் ஒரு அட்கோலோ அல்லது ஒரு வேற எத்தனையோ விடயங்கள் இருக்குது. பிள்ளைகள் தற்போது வழி தெரியாமல் போகாமல் எங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு ஒரு விளையாட்டு நூடாக தங்களுக்கு ஒரு ஹொபியை ஏற்படுத்தி கொள்வதற்காகவும் இது நிச்சயமாக இங்கே வளர வேணும் என்று விரும்பினோம்.
கட்டுப்படக்கூடிய அது சரி.
உண்மையிலே அது சிறந்த வளர்ச்சி. நீங்கள் மற்றவர்களை கேட்டால் சொல்லுவார்கள். அதிலே எனக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சி.
சரி, இப்ப நாங்க எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இலங்கையில் நடக்க போகுது. இலங்கையில் நாங்க தமிழர் பகுதி அப்படின்றதுல எங்க செய்ய போறோம் இந்த போட்டி?
உண்மையிலே இந்த போட்டி பலர் சிலர் பலர்னு சொல்ல முடியாது, சிலர் இது சுகதாச ஸ்டேடியத்திலே வைத்தால் என்னன்னு சொல்லி, கொழும்பிலே வைத்தால் என்னன்னு சொல்லி சிலர் அபிப்பிராயப்பட்டதும் உண்டு.
கொழும்புல
ஆனால் அது எங்களோட மண்ணிலே நடைபெற வேணும் என்றது என்று அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆனால் அதுக்கு காரணம் அவர்களுடைய எண்ணமும் ஏன் அப்படி கேட்டார்கள் என்றால் அதுக்குரிய வசதிகள் ஃபெசிலிட்டிஸ் இங்கே இல்லை. உதாரணத்துக்கு சென்ற வருடம் சுவிட்சர்லாந்தே நடைபெற்ற போது ஒரே நேரத்திலே இருபத்தி நாலு திடல்களை கொண்ட ஒரு ஒரு அமைப்பு இருந்தது.
இருந்தது
இங்கே வந்து அந்த அதுக்குரிய அமைப்பு இங்கே குடாநாட்டிலே இல்லை. உதாரணத்துக்கு ரெண்டு கோட் அல்லது மூன்று கோட் இப்படித்தான் எங்கேயோ அங்கேயோ என்று சொல்லி இருக்கிறது. உண்மையிலே யாழ் பல்கலைக்கழகத்திலே நான்கு கோட்டுகளை கொண்ட ஒரு அரங்கம் இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் தற்போது அங்கேதான் நடத்த யாழ்ப்பாணத்திலே இப்ப நடத்துவதாக அதுக்குரிய எல்லா வேலைகளும் முடிந்து விட்டது.
நடத்த போறீங்க. யாழ்ப்பாணத்துல நடக்க போகுது இந்த அளவில் நடந்திருக்கு நிறைவேற்றிருக்கிறீங்க. Right, okay. So Canada, Germany, Swiss, France போனது இப்ப எங்கட மண் யாழ்ப்பாணத்துல நடக்க போகுது. உண்மையிலேயே அது ஒரு தமிழராக இருக்கக்கூடிய எல்லாருமே இப்படி ஒரு போட்டி எங்கட மண்ணில் நடக்குது அப்படின்றத வந்து இதை ஒரு காணொலியை பார்க்கும்போது உண்மையாக சந்தோஷப்படுவாங்கன்னு நானும் நினைக்கிறேன். அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி மட்டும் கேட்கணும். இப்ப இந்த போட்டிக்காக இந்த வருஷம் வரக்கூடியவங்க எந்தெந்த நாட்டுல இருந்து தான் வராங்க, எத்தனை நாடுகள்ல இருந்து வராங்க
பொதுவாகவே பதினைந்துல இருந்து இருபது நாடு நாடுகளில் வாழுகிறவர்கள் எங்கள் போட்டிகளிலே பங்கு பெற்றது வழமை. இந்த முறை நான் நினைக்கிறேன் பத்தோ பன்னிரண்டு நாடுகளில் இருந்தான் வருகை தந்திருக்கிறார்கள். வேறு வேறு காரணங்கள். ஆனால் பன்னிரண்டு நாடுகளுக்கு வந்தவர்கள் எனக்கு ஞாபகம்.
இந்த முறை வருகிறார்கள்? ஆனால் விளையாடக்கூடிய எல்லாருமே தமிழர்கள் தான்
ஓ நிச்சயமாக இதில் விளையாடக்கூடிய அனைவரும் தமிழர்கள். அதோடு நாங்கள் இரண்டு போட்டிகளை மற்றவர்களுக்காகவும் திறந்து விட்டிருக்கின்றோம். அதாவது தமிழர்கள் அல்லாதவர்கள் விளையாடக்கூடிய ஒரு அதுக்கான ஒரு கதவையும் நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். அந்த போட்டியிலே அவர்கள் மட்டும்தான் விளையாடலாம்.
விளையாடலாம். அதாவது நீங்க சொல்றது வந்து வெளிநாட்டவர்களை சொல்றீங்க.
வெளிநாட்டவர்கள், அது தமிழர்கள் அல்லாத தமிழரை தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் அந்த போட்டியிலே கலந்து கொள்ளலாம்.
ஓகே ஓகே. அந்த போட்டியில விளையாடலாம். அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் கேள்விப்பட்டேன். எந்த போட்டின்னு சொன்னாலும் கட்டாயமா ஒரு நடுவர் ஒருத்தர் இருப்பார், அப்படித்தானே? ஆனா நீங்க நடத்தக்கூடிய இந்த ஒரு என்ன சொல்றது உலக சாம்பியன்ஷிப் இத்தனை வீரர்கள் பங்கு பெற்றக்கூடிய ஒரு போட்டியில நடுவர்களே இல்லை, அப்படித்தான் நீங்க நடத்துவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை பத்தின ஒரு கருத்து என்ன சொல்லுங்க?
அது ஒரு முக்கியமான விஷயமாக தான் நான் இந்த நேரத்தில் அதை நன்றி உங்களுக்கு அந்த அந்த கேள்வியை கேட்டதுக்கு. நான் வெளிநாடுகளிலே அங்கே பார்க்கும்போது உயர்தரமான அந்த தரத்திலே விளையாடுபவர்கள் அவர்கள் போட்டி நடைபெறும். ஆனால் அங்கே யாரும் ஜட்ஜஸ் இருக்க மாட்டார்கள், தாங்களே ஜட்ஜஸாக நடந்து கொள்வார்கள். அவை இதை பார்க்கும்போது ஏன் எங்களுடைய இனத்துக்குள்ளே இப்படி ஒன்றை கொண்டு வர முடியாது, அவுட் அண்டா அவுட் இன்னண்டா இன் நாங்கள் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியான ஸ்போர்ட்ஸ் ஆக இந்த பேட்மிண்டன் என்ற இந்த அமைப்பும் இருக்கின்றது. ஏன் எங்களுக்கு அது ஏன் முடியாது என்றுதான் என்னுடைய எண்ணமாக இருந்து முதல் முறை ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அதை அறிமுகப்படுத்தும் போது சில சிக்கல்கள் வந்தது உண்மைதான். இல்லை இல்லை இது என்ன என்று சொல்லி சொன்னவர்களும் இருக்கின்றார்கள். பேருந்து அதை விளங்கப்படுத்தி என்ன இன்னொருவரால் இன்னொரு இனத்தால் அது முடியும் என்றால் ஏன் எங்களால் முடியாது என்ற முன்வைத்து இரண்டு சுற்றுக்களுக்கு பிற்பாடு அது ஒரு பெரிய பிரச்சனையாக எங்களுக்கு இருக்க இல்லை.
பழகிட்டாங்க.
அதே மாதிரி ரெண்டாவது வருடம் பிரான்சுக்கு போகும்போது அதே பிரச்சனை திரும்ப தொடங்கியது. அவர்கள் புதியவர்கள் நிச்சயமாக, அதையும் நாங்கள் வெற்றி கொண்ட அதன் பிற்பாடு இன்று அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை.
இல்லை
அவர்களாகவே தாங்களாகவே. ஆனால் அந்த ஃபைனல் ஸ்டேஜ் அது அப்படியான ஃபைனல் ஸ்டேஜ்களுக்கு நாங்கள் நடுவர்களை வைப்பதுண்டு.
வச்சிருக்கீங்க. ஏன்னா அது கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் போகும், போட்டித்தன்மை அதிகமாக இருக்கும்.
ஓ ஆமாம், ஓ அது அங்கே அது ஃபைனல் ஸ்டேஜ் இருக்குது. மற்றும்படி எங்களோட போட்டிகள் முழுக்க இங்கே இலங்கையிலே நான் அறிந்தவரை போட்டிகள் முழுக்க நாக் அவுட் சிஸ்டத்திலேயே வை வைக்கப்படுவது வழமை. ஆனால் எங்களோட போட்டி அப்படி இல்லை. வந்தவர்கள் இரண்டு குறைந்தது இரண்டு மூன்று போட் சுற்றுகளை விளையாடித்தான் அங்கால தெரிவு குழுவுக்கு வருவார்கள்.
வருவாங்க.
அந்த அதை அது வந்து சுகமான விடயம் இல்லை. ஏனென்றால் இருபது முப்பத்தி மூன்று கேட்டகரிஸ் வித்தியாசமான பெண்களுக்கான, குழந்தைகளுக்கான, வயது பருவர்களுக்கான அதிசிறந்த ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில், அதாவது கோல்ட் கேட்டகரின்றது வந்து
ஆஹ் நீங்க சொல்றது இப்ப சாதாரண பாடசாலையில பதிமூன்று வயது பதினைந்து வயதுன்ற மாதிரி முப்பத்தி மூணு கேட்டகரிஸ் இருக்குதா?
ஓ அப்படி முற்று முப்பத்தி மூன்று அறுபதுக்கு மேற்பட்டவர்கள், ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் என்ற அந்த அடிப்படையிலேயும் அந்த போட்டியை நாங்கள் பெண்களுக்கான பிரிவுகள் என்று பல பிரிவுகள் இருக்கின்றது.
ஆ ஓகே, நடத்துறேன்
அப்படி இரு அப்படியே தான் அந்த முப்பத்தி மூன்று கேட்டகரி.
கேட்டகரிஸ் இருக்கு
அதில் கோல்ட் கேட்டகரி தான் ஒரு சர்வதேச தரத்தில் நடக்கிற விளையாட்டை நீங்கள் எப்படி பார்ப்பீர்களோ அதே மாதிரி இருக்கும் என்றதை நான் உங்களுக்கு சுவராக சொல்லலாம்.
சொல்லலாம். அப்படி ரைட். மொத்தமாக எத்தனை வீரர்கள் இதுக்குள்ள வருவாங்க? ஒரு ஒவ்வொரு வருடம் நடக்கிற போட்டிகள்ல எத்தனை வீரர்கள் வருவாங்க? இந்த வருடம் எவ்வளவு எத்தனை பேர் வரவங்க சாதாரண
ஓ இந்த வருடம் அஞ்சூற்றி பதினைந்துன்றது எனக்கு ஞாபகம். போட்டியாளர்கள் வெளி நாடுகளில் இருந்து வருபவர்கள் நாங்கள் எதிர்பார்த்தது உண்மையிலே அதிகம். ஆனால் இந்த முறை நூறு வீரர்கள் என்று நினைக்கின்றேன்.
வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய
வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் நானூறு வீரர்கள் வந்து இலங்கை நாட்டிலிருந்து.
இருந்த வீரர்கள். ரைட். அடுத்த ஒரு கேள்வி, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல தான் அங்க இருக்கக்கூடிய அந்த பூப்பந்தாட்ட அரங்கத்துல நடக்க போகுதுன்னு சொல்லிருக்கீங்க. இதே மாதிரி அந்த போட்டிக்கு வர்றதுக்குரிய மக்கள் இருப்பாங்க, அவங்க நாங்க எப்படி இலவசமா உள்ள கூப்பிடுறோமா இல்லாட்டி டிக்கெட் எதுவும் கட்டணுமா, என்ன மாதிரி அந்த விஷயம் என்ன மாதிரி?
நிச்சயமாக இலவசம், பார்வையாளரும் இலவசம்.
அதிலே நாங்கள் எந்த விதமான என்னென்னு சொன்னால் அது நிச்சயமாக பார்வையாளர்கள் அங்கே வர வேண்டும். அப்போதுதான் தங்களுடைய பிள்ளைகளை ஆ இப்படியான ஒரு ஒரு விளையாட்டை அவர்கள் த இயல்பாகவே தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது.
இருக்கும்.
தங்களோட பிள்ளைகளுக்கும் ஏன் இதை நடத்த முடியாது? உதாரணத்தை நான் துணிந்தே அந்த விஷயத்தை சொல்லலாம். கனடா நாட்டிலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அங்கே நடைபெறதற்கு அங்கே சென்று அங்கே நடத்திய போது கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் தான் அந்த ஒரு தமிழர்கள் விளையாடி கொண்டிருந்த ஒரு நாடு. இன்று எத்தனையோ கிளப், எத்தனையோ அங்கே போட்டிகள், ஒவ்வொரு சனி ஞாயிறும் போட்டி நடக்கக்கூடிய அளவுக்கு ஆயிரக்கணக்கான பிளேயர்ஸ். அதை தாண்டி இந்த நேஷனலுக்குள்ளே அந்த கனடா நேஷனல் டீமுக்குள்ளே உள்ளிட்ட வரலாறு எல்லாம் இருக்கின்றது.
அப்ப அதாவது உங்களுடைய இந்த ஒரு போட்டி வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆர்வத்தையும் தூண்டி இருக்குதுன்னு சொல்லலாம்.
ஓ நிச்சயமாக அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினது இருக்கிறதுன்னு சொன்னால் இலங்கையிலே நிச்சயமாக அதோட பல மடங்கு அது அதிகரிக்கிறதுக்கு நிச்சயமாக இருக்கும். இங்கே உள்ள வீரர்கள் அதி சிறப்பான சிறந்த வீரர்களாக காணப்படுகிறார்கள். அந்த வீரர்களின் திறமையை வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு அது தெரியாது. ஏனென்றால் இவர்களுக்கு வெளிநாடுகளில் வந்து விளையாடக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அல்லது அந்த விசா உரிமை வந்து கிடைப்பது இலகுவல்ல. அந்த அடிப்படையிலே உண்மையிலே இங்கே வந்து பிள்ளைகளை பார்க்கும்போது அவர்களது திறமையை பார்க்கும்போது உண்மையிலே அவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே காணப்படுகிறது.
ஓகே, ஸோ சாதாரணமாக வெளிநாட்டுல இருந்து ஒரு நூறு வீரர்கள் வராங்கன்னு சொல்லும்போது அவங்களோட எங்களோட இலங்கையை சேர்ந்த பிள்ளைகள் விளையாடும் போது அவங்களுக்கு என்னென்ன ஒரு ஒரு அனுகூலங்கள் இல்லை அவங்களுக்கு என்ன அதுல அட்வான்டேஜ் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய அட்வான்ஸிங். இதே மாதிரி நோர்வேக்கு வந்த ஒரு இலங்கையை சேர்ந்த ஒரு வீரர் தன்னுடைய திறமையை காட்டியபடியால் உண்மையிலே அவர்களை அவரை க யூகேக்கு அவர்களாக கூப்பிட்டு அவருக்கு பயிற்சி கொடுத்து அவருக்கு வேலை எடுத்து கொடுத்து தனியே இந்த பேட்மிண்டன் மட்டும்தான் அவர்கள் செய்தது.
ஓகே,
அல்லது இங்கே வந்து பெரும்பாலும் சப்பாத்து இல்லாமல் கன பேர் சப்பாத்து வேண்ட வசதி இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள், ராக்கெட் வேண்ட வசதி இல்லாதவர்கள், எத்தனையோ விதமான திறமை உடைத்தவர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவர்களுக்கு இயல்பாகவே அந்த உதவிகள் கிடைக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
அங்கே வரக்கூடிய வெளிநாட்டவர்கள் அங்கே செய்யக்கூடிய வாய்ப்பு.
அவர்கள் நேரடியாக கண்டு அவர்களும் மூலமாக அந்த கதை அங்கால போகும். அப்ப நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு
ஓகே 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 ஏதோ எங்களோட எங்களுடைய ஒரு தமிழ் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு வசதி கட்டாயமா கிடைக்கும்.
நிச்சயமாக கிடைக்கும் என்று நான் திடமாக நம்புகிறேன். வெளிநாடுகளில் இருக்கிறவர்களையும் இந்த நாட்டில் இருக்கிறவர்களையும் ஒரு ஒரு ஒன்று சேர்க்கிற ஒரு நிர்வா நிகழ்வாகவும் ஒரு நெட்வொர்க் உருவாகிறதுக்குரிய காரணமும் இது நிறையவே இருக்கிறது. அது இங்கே உள்ளவர் ஆஸ்திரேலியா வீரர்களோட தொடர்புகளை பேணலாம். அவர்கள் இங்கே உள்ள இங்கே உள்ள விடயங்களை நேரடியாக இங்கே வராதவர்களும் கன பேர் இங்கே வருவார்கள், முதல் திறமாக வருபவர்கள். நிச்சயமாக நிறைய அனுகூலங்கள் இருப்பதை தான் நான் நம்புகிறேன்.
செய்கிறீங்க. Right, okay. மற்றது இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னாங்க, இந்த இப்படி ஒரு சுற்றுத்தொடரை இலங்கையில செய்யறதுக்கு எவ்வளவு காசு செலவாகும்?
உண்மையிலே எங்களோட பட்ஜெட் வந்து ஒன்று தசம் மூன்று கோடி வந்து நாங்கள் பட்ஜெட் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த அந்த செலவு நிச்சயமாக இருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் இதில் நிறைய பேர் தங்களோட உழைப்பால் அதை தாங்க பலர் வந்து அதை ஒரு இயல்பாகவே பணம் வேண்டாமல் எங்களுக்கு செய்து தர அந்த மாதிரியான ஒரு வாலண்டியர்ஸாகவே சில செய்கிறபடியால் நாங்கள் அதை சமாளிக்கக்கூடியதாக இருப்போம்னு நம்புகிறோம்.
ஆஹ் அந்த மாதிரி இருக்கு. ரைட், சரி. இப்போ நாங்க அடுத்த ஒரு ரெண்டு முக்கியமான அவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம். என்னடா இப்ப இப்படியான ஒரு விஷயத்தை இப்ப நீங்க வந்து சுவிஸ்ல இருக்கிறீங்க, இங்க நாங்க செய்யணும்னா இதுக்கு உங்களுக்கு உங்களோட சப்போர்ட் பண்ணக்கூடிய நிறைய பேர் இருந்திருப்பாங்க.
ஓ நிச்சயமாக அது அதை அதுதான் முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது. ஏற்கனவே எங்களுடைய கட்டமைப்பு ஒவ்வொரு நாடுகளிலையும் இருக்கிறது. அதே மாதிரி முக்கியமாக இலங்கை நாட்டிலே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தலைவராக கமலன் அவர்களும் செயலாளராக பிரின்ஸ் அவர்களும் அவர்களோடு சேர்ந்து நிறைய ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. அதை தாண்டி இந்த போட்டிக்காக ஒரு போட்டி குழுவை நியமித்தது. அப்போ அந்த குழுவிலே பலர் இருக்கின்றார்கள், பத் பத்து பதினோரு பேர் இருக்கின்றார்கள். அவர்களும் இணைந்து தான் இது தனியொரு ஆளால் செய்ய முடியாது. அதை தாண்டி எங்களோட டபிள்யூடிவி, அதாவது உலகத்தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை என்ற மத்திய குழுவில் இருக்கிறவர்களும் தங்களாலான முழு ஒத்துழைப்பையும் வழங்கி தான் இந்த போட்டி நடைபெறுகிறது. அது சுலபமான விஷயம் அல்ல. இது நான் என்றது இல்லை, உண்மையில நாங்கள் என்றதுதான் அது சரியான பதில். நிறைய பேர் முகம் தெரியாமல் கூட எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் இதை பார்க்க வேணும். நான் ஒரு காரணமே ஒழிய, ஆனால் தனி ஒரு ஆளால் இது சாத்தியம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன்.
சொல்லி கொடுக்கணும். இந்த சுற்றுப்போட்டில பிரைசஸ் அது என்ன மாதிரி இருக்கு? ஏதாவது பிரைசஸ், கேஷ் பிரைஸ் இல்லாட்டி ஒரு மெடல்ஸ், கப்ஸ் அந்த மாதிரியான விஷயம் கொடுக்கப்படுறதா? அது என்ன மாதிரி
ஓ அது அதாவது வந்து இன்டர்நேஷனல், அதாவது அந்த ரெண்டு கேட்டகரி, அதாவது தமிழர்கள் அல்லாத கேட்டகரியும் ஒரு கேஷ் ப்ரைஸ் அவர்களுக்கு இருக்கிறது. அதை தாண்டி அந் கோல்ட் கேட்டகரி என்று சொல்லப்படுற ஐந்து வித்தியாசமான கேட்டகரி, அதாவது வந்து அது உயர் விளையாட்டு வீரர்கள் அந்த போட்டியிலே பங்கு பெற்றார்கள். அவர்களுக்கு ஆயிரம் ஒரு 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 போட்டிக்கு ஆயிரம் சுவிஸ் பிராங்கண்டா கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கு அண்டளவாக மூன்று லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அது முப்பதாயிரம் அந்த பணத்தை நாங்கள் பிரித்து கொடுப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அது பிரிக்கப்படும்.
கொடுக்கப்படும்? அந்த
மற்ற அனைத்து பேர் அனைத்து வீரர்களுக்கும் சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அதை தொடர்ந்து ட்ரோஃபி, அதாவது கிண்ணங்கள் வழங்கப்படும். இப்படியான சில சிலருக்கு சில போட்டியாளர்களுக்கு இளம் பிள்ளைகள் அனைவருக்கும் வெற்றியாளர்களுக்கு மாத்திரம் ட்ராக்கெட் வழங்குறதற்கான சில ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு.
ஓகே, அப்படி சொல்லி
பதினாலாம் ஆண்டில் இருந்து எங்களுடைய உலகத்தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையின் ஸ்வி ஸ்ரீலங்கா கிளையின் செயலாளராக கடமையாற்றுவர். அவரை நான் பெருசாக அறிமுகப்படுத்த தேவையில்லை. காரணம் என்றால் அனைவருக்கும் அவர் தெரிந்தவர். அதை தாண்டி அவர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராகவும் மன்னார் மாவட்டத்திலே பணிபுரிபவர். மற்ற இந்த எங்களுடைய இந்த போட்டி குழுவிலே முக்கியமான ப பங்கை ஆற்றி வருபவர். முக்கியமாக கோ கோஆர்டினேட்டராக இருந்து இதை வழி நடத்துறதுக்கு முக்கியமான ஒருவர். அவருடைய அவருடைய நீங்கள் நிறைய விடயங்களை நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
இல்லை, குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் அந்த அஞ்சாவது போட்டி நடக்கும் போதே நாங்கள் தீர்மானித்தோம், இந்த போட்டியை எப்படியாவது எங்களோட இலங்கையில் வைக்கணும்னு. அந்த அஞ்சாவது போட்டி நடந்த காலத்திலேருந்தே நாங்கள் தீர்மானித்து கொண்டு வந்திருந்தோம். அதுக்கு பிறகு இந்த இலங்கை அந்த கொரோனா பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அதனால் எங்களால் அந்த அடுத்த நாங்கள் நினைச்ச ஆண்டில் நடத்த முடியலை. இந்த போதிலும் இந்த பொருளாதார நடக்கிற நெருக்கடிக்குள்ளே இலங்கையில் நடத்த முடியுமா என்ற அந்த ஒரு ஆதங்கம் இருந்தது. இருந்தாலும் நான் சிங்கமோட காய்ச்ச போது இருந்தாலும் ஒரு ட்ரை ஒன்று கொடுத்து பார்ப்போம்னு சொல்லி தான் நாங்கள் வெளிக்கிட்டோம். அது எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டு என்ன விதத்தில் சொல்ல இலங்கை விளையாட்டுத்துறை அமைச்சு எங்களுக்கு அனுமதி தந்திருக்கு இந்த நடத்த சொல்லி. நம்ம முக்கிய காரணமாக இருக்கலாம் அந்த பொருளாதாரம் எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருவார்கள், அதனால் ஒரு குறிப்பிடத்தக்க நிதி கிடைக்கும் என்ற அடிப்படையில் எங்களுக்கு இந்த அனுமதி தந்திருந்தாங்க. அதனால் எங்களுக்கு இந்த போட்டியை இலகுவாக எங்கள் ஸ்ரீலங்கா நடத்துவதற்குரிய வாய்ப்பு கிடைத்தது. முக்கியமாக கஷ்டம்னு சொன்னால் இதில் இந்த விளையாட்டு திடல் மைதானம் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான. இலங்கையில் சொல்ல போனால் சுகதாச தான் பேட்மிண்டன், அதான் எல்லாம் விளையாடக்கூடிய ஒரு இடம் சுகதாச கொழும்புல இருக்கிறது. அப்போ நாங்கள் அப்படியான ஒரு நிலைமையில் இருந்து கொண்டு இதை நாங்கள் தமிழர் என்ற அடிப்படையில் கொண்டு வடக்கு அல்லது கிழக்கில் வைக்கணுன்ற ஆசை. அதில் முக்கியமாக வடக்கில் யாழ்ப்பாணத்தில் வைக்கணும் என்ற அந்த பெரும் ஆவலாக இருந்தது. அதற்கேற்ற வகையில் யூனிவர்சிட்டியில் உள்ள இன்டோர் வேலை முடிஞ்சு எங்களுக்கு அந்த பாவிக்கக்கூடிய நிலைமையும் இந்த காலத்தில் உருவானபடியால் இதை நாங்கள் யூனிவர்சிட்டியில் வைக்கிறதுக்குரிய நடவடிக்கை மேற்கொண்டோம். அது எங்களுக்கு பெரிய ஒரு இடைஞ்சலாக இருந்து வந்து கொண்டது. என்ன மாதிரி அதில் அனுமதி எடுக்கிறது, வெளியாக்கள் பங்கு வெளியாக்கள் கொடுப்பாங்களா இல்லையான்னு நிறைய பிரச்சனை இருந்து இருந்தாலும் எங்களுக்கு யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கிற சில விரிவுரையாளர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியபடியால் நாங்கள் இந்த போட்டியை எங்களோட தாய் மண்ணிலே நடத்தக்கூடிய வழி வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைச்சது. அதில் அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. மற்ற மற்றது இந்த ஒருங்கிணைச்சு செய்கிற வேலைன்னு சொன்னால் அதுவும் கொஞ்சம், ஏன்னா எட்டு மாவட்டம் இருக்குது எங்களுடைய இலங்கையில், தமிழ் மாவட்டம். அவ்வளோ பேரையும் ஒற்றுமை ஒற்றுமையாக்கி இதில் எல்லா வீரர்களும் வீரர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த இதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்த ஒன்று. என்னென்னு சொன்னால் போக்குவரத்து பிரச்சனை, படிப்பு, மற்ற இதுக்குரிய விளையாட்டு உபகரணங்கள் எக்ஸ்பென்ஸ், அந்த விஷ விஷயத்தில் வீர வீராங்கனைகளும் சில இடையூறுகளை சந்தித்தாங்க. இருந்த போதிலும் குறிப்பிடத்தக்க வீர வீராங்கனைகள் இதில் கலந்து கொள்வதையிட்டு நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். அது ஒரு பெரிய ஒரு வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம்.
நேரடியாக இந்த இங்கே ஒரு அனுமதிக்கு நாங்கள் எழுதும் போது அது பல படிமுறைகள் இங்கே இருக்கின்றது. இலகுவான விடயம் இல்லை. அதாவது ஒரு மெயிலேயோ ஒரு டெலிஃபோன்லேயோ செய்ய வேண்டிய விடயங்கள் இங்கே ஒரு மூன்று மாதங்களுக்கு குறைவாமல் கால அவகாசம் இருக்கின்றது. அப்போ அது ஒரு பெரிய இடைஞ்சல் ஒன்றை நாங்கள் பிளான் பண்ணுறதுக்கு. அதே அதே போன்ற அது அதே போன்று இவர் ஏற்கனவே சொன்னது போன்ற அந்த மண்டபம், அதாவது உள்ளரங்க மண்டபம் இந்த குடாநாட்டிலே பப்ளிக் உண்மையிலே எங்களுக்கு அது கிடைத்தது உண்மையான வரம், யூனிவர்சிட்டி கிரவுண்ட். அதை தாண்டி அது அது வந்து எல்லாருக்கும் வாய்க்காது. ஏன்னு சொல்லி சொன்னால் அங்கே அவர்களுக்கு பல படிமனங்கள் இருக்கின்றன அந்த அதை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு. அது இங்கே வர வேண்டும் என்றதுதான் என்னுடைய நீண்ட கால ஆசை. சென்ற கிழமை கவர்னர் திருமதி சார்ல்ஸ் அவர்களை சந்திக்கும் போதும் இந்த கோரிக்கையை நான் வைத்திருந்தேன். அவர்களும் உண்மையிலே என்னுடைய அந்த கோரிக்கையை பணிவாக அதை செவிமடுத்து கேட்டதாகத்தான் நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக அப்படி ஒரு அவர்களுக்கு ஒரு ஆசையை ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று தான் நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக ஒரு எதிர்காலத்திலே அப்படி ஒன்று நட எங்களுக்கான ஒரு மண்டபம், ஒரு உள்ளரங்க மண்டபம் கிடைக்கும் என்று நான் ஒரு நம்பிக்கையாக நினைக்கின்றேன். இந்த நேரத்தில் முப்பத்தி ஓராம் தேதி ஜூலை மாதம், வந்து இந்த மாதம் ஜூலை, அதாவது புதன்கிழமையில் காலை ஒன்பது மணியில இருந்து நான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி வரை இந்த போட்டி நடைபெறும். ஐந்து நாட்கள் யூனிவர்சிட்டி, அதாவது பல்கலைக்கழக யாழ் பல்கலைக்கழக மைதான உள்ளரங்க மைதானத்திலே இது நடைபெறுகிறது. நிச்சயமாக இது உங்களுக்கு நீங்கள் யாராவது இந்த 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 விளையாட்டுத்துறையிலே உங்களுக்கு ஈடுபாடு இல்லாதவர்கள் என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் ஒரு வந்து பாருங்கள். எங்களுக்கு விருப்பம் எங்களோட பிள்ளைகள் வந்து இந்த போட்டியிலே நிறைய அனுபவங்களை பெற வேண்டும் என்றுதான் எங்களுடைய பெரும் விருப்பம். அது வந்து உண்மையிலே அவர்களை வழி மாற்றும். என்னென்னு சொன்னால் இது ஏற்கனவே அங்கே நடந்திருக்கிறது. வேறு நாடுகளே பார்வையாளராக வந்தவர்கள் தாங்களும் அந்த விளையாட்டில் இணைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், பிள்ளைகளை இணைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஒரு முறை நீங்கள் வந்து பாருங்கள், நீங்களே தீர்மானிக்கலாம் இந்த விளையாட்டு உங்களோட பிள்ளைகளுக்கோ உங்களுக்கோ பிரயோசனமா இல்லையான்றது நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், இப்போது அநேகமான பேர் வயது போனவர்கள் கூட இதை விளையாடுறார்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் டாக்டர் சொல்லி விளையாடுறார்கள். அப்போ நீங்கள் நேரடியாகவும் அதை பார்க்கலாம். இந்த ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், ராக்கெட் ஸ்போர்ட்ஸிலே ஆகக்கூடிய கலோரியை கரைக்கிற ஒரே ஒரு போட்டி பேட்மிண்டன் மட்டும்தான் அப்படியான ஒரு அதிசயத்தையும் செய்கிறது. ஆகவே நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் வருகை வந்து எந்த கட்டணமின்றி நீங்கள் பார்வையிடலாம். பிள்ளைகளின் தரத்தை நீங்கள் இந்த விடயத்தை நான் இதில் சொல்ல வேணும், பெண் பிள்ளைகள் தானே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இங்கே வந்து பார்த்தா தெரியும் பெண் பிள்ளைகள் எப்படி விளையாடுகிறார்கள் என்று. நிச்சயமாக ஒரு சர்வதேச தரத்திலே போட்டிகள் அமையும் என்றதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவேன். நன்றி. நன்றி, வணக்கம்.